வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வாழைப்பொத்தியில் என்ன செய்யலாம்னு பார்ப்போம். இது எல்லோருக்கும் உடம்புக்கு நல்ல சாமான். ஆனால் ஒரு தரம் சாப்பிட விரும்புறதில்லை. வரையாக செய்தால் பிள்ளைகள் சாப்பிட மாட்டார்கள். அதனால நாங்கள் வாழைப்பொத்தியை போட்டு எப்படி வடை செய்யலாம், உளுந்து வடைக்குள்ள எப்படி வாழைப்பொத்தி பூ எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் தனியாக வாழைப்பூ மட்டும் சேர்க்கல, பொத்தியை ஃபுல்லாக வரைக்கெடுக்குமா போலயே சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வாழைப்பொத்தி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, ஒரு மணி நேரம் ஊற வச்ச உளுந்து, பெருஞ்சீரகம், உப்பு. இதை வாங்க நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இதை நீக்க வேண்டும். இதனுள் இருக்கும் அரும்பையும் நீக்கிக் கொள்ள வேண்டும். பெண் பிள்ளைகளுக்கு, ஆண்களுக்கு, அனைவருக்குமே மிகவும் சத்துள்ள ஒரு உணவு, பாரம்பரிய உணவு. இதை நாங்கள் சாப்பாட்டில் சேர்க்கிறத வெளிநாடுகளை பொறுத்தவரையிலே மிகவும் குறைத்து விட்டோம். வாழைப்பொத்தி, கருணைக்கிழங்கு எல்லாம் நாங்கள் சமையலுக்கு இப்போ எடுக்கிறது குறைவு. பிள்ளைகளுக்கும் அதை சாப்பிட தெரியாது. அதை நாங்கள் திரும்பியும் கொண்டு வந்தால் பிள்ளைகளை நாங்கள் ஆரோக்கியமாக வளர்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அவர்கள் உடம்பில் இருக்கும். சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொண்டு மீண்டும் வருவோம்.
இப்போ உளுந்து நாங்கள் அடித்து கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் எது எதுக்கு சேர்ப்போம். ரெண்டு கருவேப்பிலை போட்டு தான் சேர்த்து அடித்தேன். நான் இஞ்சி அந்த சிறிய துண்டு சேர்த்துருக்கிறேன். சமைச்சு கொடுக்கும் உளுந்து சமிக்காது என்றபடியால் சமிபாடு காரணத்துக்காக ஒரு சிறிய துண்டு இஞ்சி. நாங்கள் இப்போ உளுந்தெல்லாம் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறோம். உளுந்து அரைக்கும் பொழுது உப்பு போட்டு அரைக்கக்கூடாது. நாங்கள் சேர்க்கும் பொழுது உப்பை அளவாக சேர்த்துக்கொள்வோம். முதலாவது நாங்கள் அரைச்ச உளுந்தை போடுவோம். உளுந்து அதனுடன் வாழைப்பூ, பூ மட்டுமல்ல பொத்தி ஃபுல்லாக நான் வெட்டி கொண்டு வந்திருக்கிறேன். அளவை பார்த்து சேர்ப்போம். வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். இதனுடன் பச்சை மிளகாய் சிறியதாக வெட்டி, நிறைய போட்டால் காரம் கூடவா போயிடும். அளவாக ஒரு மூன்று சிறிய பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை வெட்டியது. இதனுடன் தேவையான அளவு உப்பு. இப்போ நாங்கள் பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஆனால் அதை உடைத்து சேர்த்தால் நல்லது. ஏன்னா இந்த பெருஞ்சீரகம் கடுகு எல்லாம் குடல் வளரி நோயை உருவாக்கும். அதாவது அப்பெண்டிக்ஸ் வந்துடும். அதை அப்பெண்டிக்ஸ் வருவதை தவிர்க்க வேண்டும் என்றால் நாங்கள் அதை பவுடராக்கி தூளாக்கி சேர்த்துக்கொள்வோம். பெருஞ்சீரகம் போடுவது ஒன்று சமிபாடு சமிபாடு அடைய செய்யும், இரண்டாவது வாசமாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் இதை சேர்த்து கொண்டு வரோம். இப்போ நாங்கள் வடிவாக குழைச்சி கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாம் நல்லா சேர்ந்துருக்கு. நான் முழு வாழைப்பூவுமே போட்டுட்டேன். வாழைப்பொத்தி ஃபுல்லாக போட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் வாழைப்பொத்தி நிறைய இருந்தால் நல்லா இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் செய்வோம். கொஞ்சம் கை தொட்டு எண்ணெயில் போடுறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கொண்டு எண்ணெய் சூடாகட்டும். ஆனால் வடைக்கு கவனிக்க வேண்டிய விடயம், மிதமான சூட்டில் நாங்கள் போட்டால் தான் உள்ளே வெந்து வெளியிலையும் வடிவாக வரும். நாங்கள் கூடின அளவு அதிகமான வெப்பநிலையில் போட்டோம்னு சொன்னால் வெளிப்பக்கம் எல்லாம் கருகி உள்ளே வேகாமல் பச்சையாக இருக்கும். நாங்கள் நிறைய பா செய்திருக்கிறாங்க, கடலை மாவில் செய்வார்கள், கடலை பருப்பு போட்டு. நாங்கள் உளுந்தில் செய்கிறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். எனது பிள்ளைகள் உளுந்து வடை சாப்பிட மாட்டார்கள். அவர்களை சாப்பிட வைப்பதற்கும் வாழைப்பொத்தியை சாப்பிட வைப்பதற்கும் சிறந்த வழியாக நான் அணுகிய வழி இது. நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவார்கள். சிறு சிறு உருண்டைகளாக எடுங்கள். என்ன பிள்ளைகள் பெரிய வடையண்டா பார்த்துட்டு வேணாம்னு சொல்லிடுவாங்க. அதனால சிறிய அளவில் போட்டால் விரும்பி சாப்பிடுவார்கள். இப்போ இதை இறக்குவோம். இறக்கி வாசனை சாப்பிட வேணும் போல இருக்கிறது. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இதனை நாங்கள் இப்போ எப்படி பரிமாறுவோம் என்று பார்ப்போம். ஒரு ரெண்டு வடை எடுத்து வச்சு கைதுரைக்க பேப்பரும் வச்சு ஒரு பிளேன் டீயோட பின்னேற நேரத்தில் சாப்பிட அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட நேரத்தை எங்களோட செலவழித்ததுக்கு மிகவும் நன்றி. தொடர்ந்து எங்கள் காணொலியுடன் இணைந்திருங்கள். அடுத்தடுத்த காணொலியில் வேறு சில உணவுகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee.